அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் புதனின் உச்ச வீடும் ஆட்சி வீடுமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் அமருகிறாருங்க. இது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகன் ஏழாம் வீட்டில் அமருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வீண் விரயங்களையும் எதிர்பாராத பல்வேறு வகையான செலவுகளையும் சந்திப்பதற்கான சூழல் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சப்தமத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்குகிறார். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு விலகுகிறாருங்க. செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் செல்வது, உச்ச வீட்டிற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்றால் செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவை விட்டு விலகுவதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமருவதால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தையும் தடாலடியான வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மீனராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் பார்க்கப்படக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்த 45 நாட்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் அதிரடியான மாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. பல வகையில இருக்கக்கூடிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சப்தமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் தனது சிறப்பு பார்வையை பல்வேறு இடங்களில் பதிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே இந்த மூன்று கிரகநிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு என்பதிலிருந்து செவ்வாயினுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க.
செவ்வாயின் அமைப்பு சாதகமாக இருந்தால்தான் திருமணம் உள்ளிட்டவை தடையில்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்கள் செவ்வாய் சாதகமாக அமரும் போது உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் எளிதில் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசி, தனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறாருங்க. 1, 2, 10 ஆகிய இடங்களை செவ்வாய் பார்வையால் வலுப்படுத்துவதால் பல அதிரடியான மாற்றம் உண்டு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானத்தை ஜென்மராசியாக பார்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் அஷ்டம பார்வையை தனஸ்தானமாகிய ரெண்டில் பதிப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான, உத்தியோக ரீதியான வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மீனராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது. சின்ன சின்ன தடைகள் இருக்கும் என்பதும் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை மீனராசிக்காரர்கள் உறுதியாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான பல பணிகளில் ராசியின் அதிபதியான குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள், சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நெருங்கிய உறவினர்களால் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல புதிய உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. நிதானமாகவும் கவனத்துடனும் செயல்படுவதால் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரிய தடையை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அத்தனையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தகர்த்தெறியக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் நீங்கும். ஒற்றுமை வலுப்படுவதால் பொறுப்புகளை சற்று கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்படுவதால் சங்கடம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் உறுதியாகவே மறையும். ஆனால் உங்களது உழைப்பிற்கேற்ற நிறைவான பலன் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நிறைந்த பலன் கிடைப்பது என்பது சற்று சவால் நிறைந்த ஒன்றாக தான் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவில்லாமல் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உத்வேகக்காரகனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. புதிய முயற்சிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் சிரமம் ஏற்பட்டாலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக நிறைவாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் முடிக்க முடியாத பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதிய தயாரிப்பு உள்ளிட்ட பணிகளை அளவோடு மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அரசியல் சதுரங்கத்தில் அதிரடியான நகர்வுகளையும் மிக சிறப்பான வகையில் கவனிக்கக்கூடிய வகையில் சிறந்த மாறுதலையும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் செவ்வாய். ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் சப்தமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் மாற்றி கொடுக்கிறாருங்க. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் அனைத்தும் நிறைவாக கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வயல் சார்ந்த பணிகளில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் விலக்கி நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் எதிர்பார்த்தபடியே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் செவ்வாய் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அடுத்த 45 நாட்கள் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய 3 மாதங்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தடை தாமதங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.